ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய part time job அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் என்ன மாதிரியான சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுறேன், என்னோடய ஃபேமிலிக்கு வந்து உதவிகரமாக இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் part time job போகலாம்ல அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்திருந்தது. இன்னொன்று வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்டும் வந்திருந்துச்சு. அதுக்கு ரிப்ளை பண்ணுறது தான் இந்த வீடியோ. நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் 2009லேயே 12th முடித்ததில் இருந்து நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. 10th 435 mark, 12th 900 சில்லற மார்க்கு, பயோமேக்ஸ் குரூப்பு. ஆனால் 12th லீவில் அப்பா ஹார்ட் அட்டாக்கில் திடீர்னு இறந்ததுனால என்னோடய ஃபேமிலி மொத்தத்தையும் நானே பார்த்துக்கிட்டு படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ கரஸில் தான் நான் அடுத்து டிகிரி பண்ணினேன். பிகாம் முடித்தேன் கரஸில். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்த்துக்கிட்டே 2009ல் இருந்து நான் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். ஸ்கூல் போகிற ஸ்டார்டிங்லேருந்தே டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு, அடுத்த நாளே ஸ்கூல் லைஃப் முடிஞ்ச அடுத்த நாளேன்னு சொல்லலாம், அடுத்து மறுபடியும் டிஃபன் பாக்ஸு சாப்பாடு வந்து வேலைக்கு போகிற சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்புறம் 2009ல் இருந்து கிட்டத்தட்ட இப்போ 2022 வரைக்கும் நான் கண்டினியூவாக வேலைக்கு போயிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட 14 வருஷம்னு சொல்லலாம். வனவாசம் போன மாதிரி 14 வருஷம் நான் வேலைக்கு போயிட்டே இருந்தேன். இடையில வந்து 2 பசங்க, அவங்க கன்சீவாக இருந்தப்போ கூட நான் வேலைக்கு போயிட்டே இருந்தேன். அடுத்து அவங்க ப்ரெக்னன்சி டயத்தில் ஒரு வாரத்துக்கு எனக்கு 2 குழந்தையுமே சிசேரியன் தான். எனக்கு 2 குழந்தைகளுக்குமே வந்து அதிகமாக வாமிட்டு அந்த மாதிரி எந்த பெரிய விஷயமாவே இல்லை. ஸோ நான் தொடர்ந்து வேலைக்கு போயிட்டே தான் இருந்தேன். அவங்களோட டெலிவரிக்காக 3 மந்த்து கேப் மட்டும் நான் ரெஸ்ட் எடுத்திருந்தேன். மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னோடய லைஃபே வந்து வேலைக்கு போகிற சூழ்நிலையாகவே அமைஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு தான் நமக்கு இனி வேலையே வேணாம், பிள்ளைங்களோட இருக்கணும், நம்ம லைஃப்பில் நம்மளும் கொஞ்சமாவது என்ஜாய் பண்ணணும், பணங்காசு தான் லைஃபு கிடையாது, நம்ம பார்த்துக்கறலாம் சமாளிச்சுக்கறலாம் அப்படின்னு தைரியமாக என்னோடய ஹஸ்பண்டோட பெர்மிஷனோட 2023ல் நான் வேலையை விட்டு நின்றுட்டேன். இனி வேலைக்கே நம்ம போக வேண்டாம், வீட்டில் இருந்து சின்ன சின்னதாக நம்மளால் என்னென்ன இன்கம்லாம் பண்ண முடியுமோ நம்ம பார்த்துக்கறலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருந்தேன். ஆனால் நான் வேலைக்கு போகிறது தப்புன்னு சொல்ல வரல. என்னோடய சுச்சுவேஷனில் வந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய 2 பசங்களையுமே நான் காலையில் விட்டுட்டு வேலைக்கு போகிறது. காலையில் நான் 9 மணிக்கு போயிட்டு 6, 6:30க்கு தான் எங்கள் ஊருக்கு பஸ்ஸு. திருப்பி நான் அந்த பஸ்ஸுக்கு 6:30க்கு நான் வீட்டுக்கு வரணும்.
ஒரு நல்லது கெட்டது எல்லா விஷயமுமே எனக்கு இழந்த மாதிரி என்னோடய லைஃப் தெரிஞ்சிச்சு. ஒரு பக்கம் வாழ்க்கை நல்லா இருந்தாலும் இன்னொரு பக்கம் லைஃப் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா எனக்கு வந்து கண்டினியூவாக கிட்டத்தட்ட 30 32 வயசு வரைக்குமே அப்படியே போயிட்டே இருந்துச்சு, வேலை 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 அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்புறம் தான் ஒரு தீர்க்கமான முடிவாக வேலையை விட்டு நின்றுட்டேன். நின்னாலும் சின்ன சின்ன பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து பனை ஓலையில் நல்லா பாய் பின்னுவேன். அது எத்தனை பேருக்கு நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு தெரியாது. பாய் முடையிறதுன்னு சொல்லுவாங்க பனை ஓலையில். அது வந்து பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் தோப்புலையே வந்து ஓலை இருக்குது, அதை வச்சு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பாய் 40 ரூபா. வீட்டில் இருந்து நான் என்னோடய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு பசங்களை வச்சுக்கிட்டு ஒரு 2 பாய் முடஞ்சா கூட ஒரு பாய் ஒரு 2 மணி நேரத்தில் நான் முடஞ்சிருவேன். அப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு 2 பாய் முடஞ்சா கூட 80 ரூபாய் ஆச்சு. பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் செலவுக்கு ஆயிரும். அப்போ அது பார்த்துட்ருக்கேன். இன்னொன்று கிடுகு முடையிறதுக்கு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அது பார்த்துட்ருக்கேன். அது கிடுகு பார்த்திங்கன்னா கூரெல்லாம் போடுவாங்கள்ல, தென்னை ஓலையிலேருந்து முடைவாங்க கிடுகு. அது ஒரு கட்டு கிடுகு இந்த சைடு வந்து 300 ரூபா, 350 ரூபா. எப்படியும் குறைஞ்சது ஒரு 3 நாளைக்கு ஒரு கட்டு கிடுகுனாலும் நம்ம தாராளமாக முடையலாம். அதுவுமே எங்கள் தோப்பில் அந்த ஓலை இருக்குது, அதை வச்சு நான் முடைஞ்சிட்ருக்கேன். அது ஒரு ஒர்க்காக பண்ணிகிட்ருக்கேன். 2. மூணாவதாக சிரிக்காதீங்க, டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் 100 நாள் வேலைக்குமே நான் இப்போ போய்கிட்ருக்கேன். அதாவது இந்த 1 இயராக நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். 100 நாள் வேலைக்குமே நான் போய்கிட்ருக்கேன். அது வந்து ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் இங்கே வேலை வைப்பாங்க. ஸோ எனக்கு உடம்பு சூழ்நிலையும் என்னோடய குடும்ப சூழ்நிலை, பசங்களோட சூழ்நிலை, அவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, சின்ன பையன் பால்வாடிக்கு போயிடுவான். பக்கத்துலேயே பால்வாடி. அப்படி பக்கத்தில் எனக்கு வேலை இருக்குது, அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இவனை பால்வாடியில் விட்டுட்டு, அதாவது பக்கத்துலேயே பார்க்குற மாதிரி ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா நான் 100 நாள் வேலைக்குமே போயிட்டுருக்கேன். மூணாவது. அதுக்கு பிறகு எனக்கு வந்து இப்போ ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி கிடச்ச ஒரு ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. 3 பேர் ஒரு ஸ்கூலுக்கு எடுத்தாங்க. அதில் ஒரு மெம்பராக நானும் சேர்ந்துருக்கேன். ஒரு 1500 ரூபாய் எனக்கு சேல்ரி தருவாங்க. ஸோ நான் அதை பார்த்துட்ருக்கேன். காலையில் ஒரு 6, 6:30க்கு போவேன், ஒரு 9 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவேன். அந்த கேப்பில் என்னோடய பசங்க அங்கே தான் படிக்கிறாங்க. ஸோ அம்மா வீட்டில் இருக்கிறனால அவங்க ரெடி பண்ணி பையனை பக்கத்துலேயே ஸ்கூலு, வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்கூலுங்கிறனால எனக்கு பசங்களையும் பார்த்துக்கிட்டு அந்த வேலையும் பார்த்துட்ருக்கேன். அது மந்த்லி 1500 ரூபா எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு 9 மந்த்தாக வந்துகிட்ருக்கு. அதுக்கு பிறகு இப்போ ஒரு ஜனவரியிலேருந்து என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, எங்கள் பஞ்சாயத்து சார்பில், அதாவது தாமரைக்குளம் பஞ்சாயத்துக்கு வந்து அக்ரி சிஆர்பின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு போஸ்டிங் போட்டாங்க யூனியன் ஆஃபீஸ்லேருந்து.
அது பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சாயத்துக்குள்ளே என்னென்ன சர்வே எடுக்கிறது, ஆடு மாடு கோழி வளர்க்குறத பற்றி, ஒரு லோன் கொடுக்குறத பற்றி, மகளிர் குழுவுக்குள்ளே ஏதாவது இப்படி யூனியன் ஆஃபீஸ் சம்மந்தமாக ஏதாவது சர்வே எடுக்கிறது அப்படின்னா அந்த மாதிரி அவங்க என்ன ஒர்க் எனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி சொல்கிறாங்களோ அந்த ஒர்க்கை நான் சர்வே எடுத்து மாதத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்கும், சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மந்த்லி சேலரி ஒரு 2500 ரூபா தர்றாங்க. இப்படி இந்த மாதிரி 4-5 ஒர்க்கு நான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு மனசுக்கும் இந்த ஒர்க்கெல்லாம் நான் பார்க்குறனால மனசுக்கும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. ஏன்னா நான் சொல்கிற இந்த அக்ரி சிஆர்பி ஒர்க்காக இருக்கட்டும், 100 நாள் வேலையாக இருக்கட்டும், பாய் முடையிறது, கிடுகு முடையிறது, அப்புறம் என்னோடய ஸ்கூலு, இந்த 5 ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மன உளைச்சலுக்கு உள்ள வேலை மாதிரி எனக்கு இல்லை. எல்லாமே வந்து எனக்கு ஜாலியான ஒரு ஒர்க்கு தான். இன்னொன்று, என்னோடய பிள்ளைங்களோட இருந்துக்கிட்டு அந்த வேலையை நான் பார்க்குறதுனா பார்க்கலாம், இல்லை பார்க்காம கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு டெய்லி போகணுங்கிற சூழ்நிலையில மாதத்துல 2 நாள் ஒரு நாள் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி 100 நாள் வேலைக்கு நான் போகலாம், போகாமல் இருக்கலாம், அது எனக்கு ஒன்றும் கம்பல்சரி கிடையாது. கிடுகு முடையிறதும் பாய் முடையிறதும் அப்படி தான். ஆனால் ஸ்கூல் ஒர்க் மட்டும் நான் கம்பல்சரி நான் போகணும். பட் சனி ஞாயிறு கவர்மெண்ட் லீவ் அப்போ எனக்கு லீவு தான். இப்படி நான் இந்த 5 விதமான ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இடையில தையல் எனக்கு நல்லா தைக்க தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு என்கிட்ட விரும்பி கொடுக்குறவங்க ஒரு சில பேருக்கு நான் தச்சும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட 6 ஒர்க் சின்ன சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன். அது மூலமாக எனக்கு வந்து ஒரு சின்ன வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. மற்ற இடத்துல நான் வேலைக்கு போனேன்னா எப்படியும் காலையில் 9 மணிக்கு போகணும், 6 மணிக்கு வரணும். இடையில லீவு கிடைக்காது. பிள்ளைங்களுக்கு முடியலைன்னா கூட எனக்கு லீவு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. எனக்கு தேவைன்னா நான் வேலைக்கு போய்க்கிறலாம், தேவையில்லைன்னா நான் வீட்டில் இருந்து பசங்களை பார்த்துக்கிறலாம். அப்படி ஒர்க்காக தேடி எனக்காக கடவுள் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு தான் இந்த சின்ன வேலைகள் அப்படின்னு சொல்லலாம். இது இப்போதைக்கு நான் 1 இயராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்னோடய part time job. பொண்ணுங்க கண்டிப்பாக வேலைக்கு போகணும். அப்படி இல்லை என்ன மாதிரி வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை அமையாத பெண்கள் வந்து வீட்டில் இருந்தனாலும் நம்மளால் என்னென்ன சின்ன சின்ன ஒர்க் பண்ண முடியுமோ வருமானம் ஈட்டக்கூடியதாக அது கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன் எப்போவுமே. அது அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் கேட்டவங்களுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.